ஹவுஸ் வயரிங்கில் கரண்ட்டு பில்லானது ஏறிட்டே இருக்குது, என்ன காரணமே கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற கண்டிஷனில் வீட்டோட வயரிங் பூரா செக் பண்ணி எங்கேயாவது லீக் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மண்டை காஞ்சி அலைஞ்சி கடைசியில் டிபிலாம் தேடி சுவிட்சு போர்டெலாம் பார்த்துட்டு வேறு வழியே இல்லை, எதையுமே கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற கண்டிஷனில் சப்மீட்ரு போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த டிபிக்கு வரக்கூடிய இன்கம் இருக்கு இல்லையா, இந்த இன்கமிங் ஆனது இந்த சப்மீட்ரு இருக்கு இல்லையா, இந்த இபி மீட்ரு, இந்த மீட்ரு வழியாக இபி மீட்லேருந்து இந்த சப்மீட்டருக்கு சப்ளை போகும், இந்த சப்மீட்டர்லேருந்து டிபிக்கு சப்ளை வரும். அதுக்கப்புறம் இது எதுக்குன்னா இந்த மாதிரி இபி மீட்ரு இந்த சப்மீட்ரு எதுக்காக போகிறோன்னா ஒரு கம்பேரிசனுக்காக வேண்டி. அதாவது இபி மீட்டரில் எவ்வளோ ஓடுது, இந்த சப்மீட்டர் ரீடிங் ஆனது என்ன காட்டுது, அதான் நம்மளோட டார்கெட்டு. இப்போது சப்மீட்டரானது ரன் ஆகிட்டு தான் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த இம்பல்ஸ் தெரியுதா உங்களுக்கு? இபி மீட்டர் ஓடிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த வேரியேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாம் செக் பண்ணுறதுக்காக தான் இந்த சப்மீட்டரை போடுறோம். ஒன்று. சரி, இது மட்டும் பத்தாது, எனக்கு கூடுதலான கேட்டாக்க ஒரு ஸ்மார்ட் மீட்டரை ஃபிக்ஸ் பண்ணலாம். ஃபிக்ஸ் பண்ணி இபி மீட்டரோட ஹை ஏறுதா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காண்டி இந்த யூனிட் ஆனது நாங்கள் செட் பண்ணோம். அதாவது இது வந்து நட்டாக்க உங்களுக்கு தெரியும் மோடம், இந்த மோடம். அதுக்கப்புறம் இது வந்து நட்டாக்க இந்த ஸ்மார்ட் ப்ளக்னு சொல்லுவாங்க. அதாவது இதை ஆஃப் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு, சரி ஆஃப் பண்ண வேண்டாம். ஸ்மார்ட் ப்ளக்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்மார்ட் ப்ளக் கொடுத்து ஆக்சுவலாக இபி சப்ளையை டேரெக்டாக இந்த சுவிட்ச் பாக்ஸில் கொடுத்துட்டு இந்த சுவிட்ச் பாக்ஸில் இருந்து இந்த ஸ்மார்ட் ப்ளக் வழியாக இந்த 3 பின் டாப் வழியாக நேராக இந்த சப்மீட்டர் கொடுத்துட்டு இந்த சப்மீட்டரில் இருந்து நேராக நம்மளோட டிபிக்கு கொடுத்துருது. இந்த மாதிரி வரிசையாக கொடுத்துட்டு ஆக்சுவலாக இது ரன் ஆகும்போது நமக்கு டிஜிட்டலாக ஸ்மார்ட் மீட்டராக செயல்பட்டு நமக்கு வந்து நம்ம செல்ஃபோனில் நாம் இதை கண்காணிக்க முடியும். இந்த ப்ளக் வழியாக எவ்வளோ சப்ளை ஆனது பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத நாம் கண்காணிக்க முடியும். ஸோ மூணு வகையில் நாம் டெஸ்ட் பண்ணி மீட்டர் ரீடிங்கை எடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது இங்கே பாருங்க, இதுதான் இந்த கம்பேரிசன் ரீடிங். ஒரு மாதம் ஆச்சு இது ஃபிக்ஸ் பண்ணி. ஆக்சுவலி ஃபஸ்ட்டில் இருக்கிறது மேலே இருக்கிறது இபி மீட்ரு 18/1/2024 அன்னைக்கு 18,128, அதாவது அந்த இபி மீட்டர் ரீடிங். 18/2/2024 அன்னைக்கு 20,377, மொத்தம் 221 யூனிட் ஆனது காட்டுது. அதுக்கடுத்து சப்மீட்டர் போய் பார்த்தோம். சப்மீட்டர் செக்கிங்கில் பார்த்தீங்கன்னா 4301 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீடிங் ஒன்று, அப்புறம் 4082, ரெண்டு கடையில் வேரியேஷன் 219 யூனிட்டு. மூணாவது ஸ்மார்ட் மீட்ரு. ஸ்மார்ட் மீட்டரை பொறுத்தவரை ஒரு 2 நாள் ஈஸி பண்ணாதனால அது எவ்வளோ பவர் கன்சப்ஷன் எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரெக்கார்ட் பண்ணலை. ஸோ அந்த கண்டிஷனில் 209 யூனிட் ஆனது காட்டுது. That means என்னட்டாக்க இந்த மூணும் பார்த்தீங்க சொன்னால் 2 நாள் இது யூனிட் குறைச்சி வரக்கூடிய யூனிட் ரீடிங்கு, இது சப்மிட் ரீடிங்கு, இது இபி மீட்டர் ரீடிங். இந்த மாதிரி மூணு ரீடிங்ஸை கம்பேர் பண்ணும்போது பெரிய மாற்றங்களானது இபிஓ ரீடிங்ஸுக்கும் நாம் போட்டுக்கூடிய சப்மிட் ரீடிங்ஸும் ஸ்மார்ட் ரீடிங்ஸுக்கும் பெருசாக இல்லை அப்படிங்கிறத என்னால் நாம் இந்த வேரியேஷன்லாம் ட்ரேஸ் பண்ணலாம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஏதாவது செஞ்சு ட்ரேஸ் பண்ணால் தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியுங்கிறதுனால தான் இந்த மாதிரிலாம் போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ இந்த மாதிரிலாம் போட்டு ரெடி பண்ணும்போது ஒரு விஷயம் எங்களுக்கு புரிஞ்சிச்சு. அதாவது கீழே இருக்கக்கூடிய மோட்டாரான என்ன படிச்சுக்கிட்டுனாக்க ஒரு நாள் திடீர்னு பார்த்தா 9:45 மணிக்கு ஆனாகி 10:20 வரையும் ஓடுச்சு. திடீர்னு சொல்லிட்டாக்க ஒரு 30 நிமிஷம் வரையும் ஓடுச்சு. அந்த மாதிரிலாம் தொடர்ச்சியாக மோட்ரு ஓடும்போது மோட்டரோட பொறுத்தவரை ஒரு கட்சி மோட்ரு வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு 6லேருந்து 7 ஹவர்ஸ் வரையும் சப்ளை எடுக்குது. கிட்டத்தட்ட 1660 வாட்ஸ் சப்ளை எடுக்குது. அப்படி எடுக்கிறதுனால என்ன ஆச்சுனாக்க 660 வாட்ஸ் போகும்போது 1660 வாட்ஸ் போகும்போது அதிகமான டைமிங் மோட்ரு ஓடுது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்க முடிச்சு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோட்டாக்க ஒரு ஸ்மார்ட் மீட்ரு இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு டைமர் யூஸ் பண்ணி ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் மட்டும் காலைல ஓடுற மாதிரி ஒரு டைமிங்கில் மோட்ரு ஓடுற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி கொடுக்கலாங்கிற முடிவுக்கு வந்தோம். ஸோ இந்த மாதிரி இபில் கூட ஏறும்போது அதை கண்டுபிடிக்கிறது எந்த வழியாக போகுதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரியான செட்டப் அவசியம் தேவைப்படுது. ஸோ இதை நம்ம ரெடி பண்ணி கொடுத்து ஒரு கஸ்டமர் இடத்துல ரெடி பண்ணி இதை ஆன் பண்ணி இதை தொடர்ச்சியாக கவனித்து செக் பண்ணி ஒரு மாதமாக பார்த்து இதை ரெடி பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஓகே, இந்த டைமரானதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து மோட்டாரை தொடர்ச்சியாக வந்துட்டாக்க ஓடாமல் தண்ணி ரொம்ப நேரம் ஆஃப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு டைமர் வாங்கினேங்க. இந்த எலக்ட்ரானிக் டைமரு. இதோடு சேர்த்து என்ன வாங்கியிருக்கேன் கேட்டாக்க இதில் போட்டுருக்கு பாருங்கள், இந்த யூரோ கண்ட்ரோல் சொல்லிட்டு இந்த கான்டாக்டர். இந்த கான்டாக்டர் பொறுத்த ஜஸ்ட்டு மேலே இதை நம்ம ஏற்றி விட்டாக்க டேரக்ட் ஆனு, கீழே இறக்கி விட்டால் ஆஃபு, சென்டரில் இருந்தால் ஆட்டோமேட்டிக். ஆட்டோமேட்டிக்கிறது எப்படின்னு கேட்டினாக்க இந்த டைமரை வேலை செஞ்சால் இது அவுட்புட் ஆனது இந்த கண்ட்ரோல் கொடுக்கும், இது ஆன் பண்ணிவிடும். அதாவது சென்டரில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறது timer controlled on off condition, அவ்வளோதான் மேட்ரு. இந்த மாதிரி நம்ம அமைக்கிறது மூலமாக நமக்கு என்ன லாபம்னு கேட்டினாக்க வாட்டர் டேங்கை ஒரு டெஃபினட் டைமில் காலைல 7 மணிக்கு ஆன் ஆகி 7:10க்கு ஆஃப் ஆகிடு. அதாவது ரொம்ப கூடிய டைம். இப்போது ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்ப சொன்னால் அந்த 10 நிமிஷம் டைமிங் நம்ம அதில் செட் பண்ணி இதில் கொடுத்துட்டாக்க அதன் மூலம் நம்ம பார்த்தீங்கன்னாக்க டேங்க் ஆனது ரொம்ப அது மாதிரி. அதாவது நம்ம டைமரை ரன் பண்ணி டைமர் வழியாக ஒரு நாளைக்கு 2 ட்ரிப்போ 3 ட்ரிப்போ 4 ட்ரிப்போ கண்ட்ரோல் ஆகிற மாதிரி காலைல 7 to 7:30, சாயந்தரம் 6 to 6:30, இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்காக தான் இந்த செட்டப்பை வந்து நான் வந்து வாங்கினேங்க. ஆனால் இதில் உள்ள ஒரு கூடுதல் ஃபங்க்ஷனை பயன்படுத்தி இதை நான் இப்போ ரன் பண்ணி கொடுத்துருக்கேன். அதான் ஒன்றும் இல்லைங்க, இந்த இடத்த பொறுத்தவரை மோட்டார் 10 நிமிஷத்துக்கு மேலே ஓடிச்சு சொன்னால் மோட்ரு ட்ரை ஆகிடுது, அவுட்புட் ஆனது தண்ணி வரல. அந்த கண்டிஷனில் ஒவ்வொரு முறையும் மோட்ரு ஆன் பண்ணும்போது 10 நிமிஷம் மட்டும் இந்த டைமர் வந்து அவுட்புட்டை கொடுக்கும், அதுக்கு ஆஃப் ஆகிடும். அந்த மாதிரி தான் செட்டப். அதாவது கவுண்ட் டவுன் டைமர் செட்டப்னு சொல்லுவாங்க, கவுண்ட் டவுன் டைமர் செட்டப். இந்த இதில் பொறுத்தவரை இதில் சீன்னு ஒரு புள்ளி இருக்கு பாருங்கள். இந்த சியை நல்லா பாருங்கள். இந்த சி புள்ளியானது ரீசெட் பட்டன். இதை நம்ம ஜஸ்ட் இப்படி அழுத்தினாக்க ரீசெட் ஆகிடும். ரீசெட் ஆகிட்டு இந்த மாதிரிலாம் காட்டும். இந்த மாதிரி 0 0 0ன்னு வந்துடும். இப்போது நாம் டைம் செட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாக்க ரொம்ப சிம்பிளாக இந்த ஹச் இருக்கு பாருங்கள், இதை நம்ம ப்ரெஸ் பண்ணி டிங்கிறத ப்ரெஸ் பண்ணால் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம். அதாவது திங்க, செவ்வாய், புதன், வியாழன்னு சொல்லிட்டு டேட், அதாவது கிழமையை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். இது வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து டைம் பார்த்தீங்க சொன்னால் இப்போ உள்ள டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி இருக்குமா பார்ப்போம். 2 மணி இப்போ 2:29ங்க. ஸோ அதனால் 2:29 அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணிக்கிறோம். ஒரிஜினலாக இந்த இடத்த பொறுத்தவரை இந்த டைமிங் செட்டிங்ஸே அவசியம் இல்லை. ஏன்னா வந்து கவுண்டர் டைமர் தான் நான் பயன்படுத்த போகிறேன். இருந்தாலும் ஒருவேளை டைம் பார்க்கணும்னு நினச்சாக்க இதே பார்க்க முடியும் இல்லையா, அதுக்காக இதை நான் கொடுத்துருக்கேன். நான் 2:29 சொல்லி டைம் செட் பண்ணியிருக்கேன். நான் இப்போ டைம் ஓடிட்டுருக்குங்க. இப்போது இந்த கவுண்ட் டவுன் டைமரானது இதுக்குள்ள எப்படி செட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் ரொம்ப சிம்பிளான விஷயங்க. இங்க பாருங்க, இதில் வந்து பீன்னு சொல்லி ஃபங்க்ஷன் இருக்குல்ல, பிங்கிறது இந்த கிளாக் சிம்பிள் இருக்கும் இல்லையா, இந்த ரெண்டையும் ஒரே நேரத்தில் சேர்த்து ப்ரெஸ் பண்ணி சம் செகண்ட்ஸு ஒரு 5-6 செகண்ட் நம்ம ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்துட்டு இந்த டின்னு சொல்லி சிம்பிள் காட்டும். நல்லா கவனித்து பார்த்தா புரியும். லெஃப்ட் சைடில் டின்னு சொல்லிட்டு சிம்பிள் காட்டும். இந்த டி சிம்பிள் இருக்குல்லையா, டியில் ஆன்னு சொல்லி காட்டும். புரியுதாங்க? டியில் ஆன்னு சொன்னால் ஆன் பண்ணி இருக்கக்கூடிய டைமோட அளவாக குறிக்கும். ஓகேங்க. இப்போது நாம் இதை ஹவரை செட் பண்ணலாம், மினிட்ஸை செட் பண்ணலாம். ஹவரை பொறுத்தவரை 99 மணி நேரம் செட் பண்ணலாம். 99 மணி நேரம், 99 நிமிஷம், 99 வினாடிகள் அப்படி செட் பண்ண முடியும். இப்போது இந்த இடத்த பொறுத்தவரை 10 நிமிஷத்தில் மோட்ரு தண்ணி வந்து நடக்க தண்ணி ட்ரை ஆகிடுதுங்கிறதுனால ஜஸ்ட்டு மினிட்ஸை மட்டும் யூஸ் பண்ணி 1 2 3 4 5 6 7 9 10 சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் செட் பண்ணி ஜஸ்ட் இதை டச் பண்ணி விட்டால் போதுங்க. இருக்குல்ல, இது ஆன் பண்ணி விட்டால் போதும். பாருங்கள், 10 நிமிஷத்துல அப்படியே குறையுது பாருங்கள். 9:59 57 சொல்லிக்குது பாருங்க. இந்த ஆன் டைம் ஆனது 10 நிமிஷம் தான் இது ஆன் டைமில் இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிடும். இதுதான் இதோட கண்டிஷன். இந்த மாதிரி நாம செட்டிங்ஸ் ஆனது பண்ணி வச்சுருக்கோங்க. இது வந்து நட்டாக்க இந்த மாதிரி இடத்துல ட்ரை ஆகி போகிற கண்டிஷனில் இந்த கவுண்ட் டவுன் டைமரை பயன்படுத்தினா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டைமர் அந்த வசதி கொடுத்துருக்காங்க, அதை பயன்படுத்தி நான் இங்கே ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மோட்ரு தான், இந்த மோட்ரு வந்து தான் பிரச்சனை இருக்கிறது.
பிரச்சனைக்கு நீ வாய்ப்பு இல்லை.